சுட்டெரிக்கும் வெயிலில் மனிதர்களே அவதிப்பட்டு வரும் சூழலில் மாடி தோட்டங்களை பாதுகாப்பது பெரும் சவாலாக மாறியுள்ளது. கோடை வெயிலிலிருந்து மாடி தோட்டங்களை எப்படி பாதுகாப்பது, அது பற்றிய ஒரு தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கொளுத்தும் வெயிலில் சோர்வடைவது மனிதர்கள் மட்டுமல்லாது நாம் ஆசையாசையாக வளர்க்கும் செடிகளும் தான். குறிப்பாக மாடித்தோட்டத்தில் வளர்க்கப்படும் காய்கறி செடிகள், கீரைகள், மூலிகை செடிகளை கோடை காலத்தில் முறையாக பராமரிக்காவிட்டால் மீண்டும் முதலில் இருந்து துவங்க வேண்டிய நிலை ஏற்படும். வெயில் காலத்தில் காலை மற்றும் மாலை வேளைகளில் மட்டும் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றாமல் செடிகளுக்கு நிழல் பந்தல் அமைப்பது, இயற்கை உரங்களை பயன்படுத்துவது மற்றும் சீரான இடைவெளியில் தண்ணீர் ஊற்றுவது அவசியமாகும்.
கோடை காலத்தில் ரொம்ப உரமெல்லாம் எதுவுமே தேவையில்லை செடிகளுக்கு. அது வந்து அது உயிரோட வச்சுருந்தாவே அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா சில சமயம் ரொம்ப உரம்லாம் போட்டோம்னா அந்த செடிங்கெல்லாம் உயிரிழக்க வாய்ப்புண்டு. ஸோ முடி நான் இந்த சம்மரில் பார்த்தீங்கன்னாவே எப்படி இருந்தாலும் ஒரு பத்து செடியில் ரெண்டு செடி வந்து, அதாவது குட்டி செடிகள்லாம் வந்து உரத்தினாலேயே இதாகிடும். அதனால் வெறும் தண்ணீர் மட்டும் கொடுத்து அதுக்கு தேவை சும்மா இயற்கை முறையில் கிடைக்கிற சாணி குப்பை இல்லை அப்படின்னா வர்மி கம்போஸ்ட், இது ரெண்டும் மட்டும் கொடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
வெயில் காலத்தில் புதிய செடிகள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும் என்கிறார்கள் மாடித் தோட்டங்களை பராமரிப்பவர்கள்.
சம்மர் சீசனில் நம்ம புதிய செடிகளை வாங்கி வளர்க்கறத வந்து தவிர்க்க வேணுங்க. ஏன்னா இந்த வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்க காரணத்தினால வேர்கள் வந்து பிடிப்பதற்கு ரொம்பவே சிரமப்படுது. அப்படியே நம்ம வெளியூர் போய் அந்த புதிய செடிகளை எல்லாம் வாங்கிட்டு வந்தாலும் அதை அதே தொட்டியிலேயே வச்சு பாதுகாக்கிறது தான் நமக்கு நல்லது. அதை நம்ம வேற வேற ஒரு தொட்டிலையோ இல்லை தரைகள்லையோ நம்ம பாதுகாத்து வளர்க்கும் போது இந்த வெயில் வெப்பநிலை வந்து அந்த கா இந்த செடிகள் வளர்வதற்கு வந்து ஏதுவாக இருக்காது. இந்த சம்மர் சீசனில் நம்ம செடிகளை வெட்டுவது, கவாத்து செய்வது இதெல்லாம் வந்து இந்த வெப்பநிலை ஏதுவாக ஏற்றுக்காதுங்க. நம்ம அப்படி செய்யும் போது செடிகள் வந்து மூச்சு விட சிரமப்படுது, சுவாசிக்கிறதுக்கு சம சிரமப்படுது. அப்புறம் ஒரு சில செடிகள் வந்து கருகக்கூடிய நிலை கூட ஏற்படுதுங்க.
செடிகளுக்கு சாதாரண குளிர்ந்த நீரை ஊற்ற வேண்டும் என்றும், செடிகள் அமைந்துள்ள இடத்தில் நிழல் பந்தல் அமைப்பதால் செடிகளை வெயிலில் இருந்து பாதுகாக்க முடியும் என்கிறார் தாவர ஆராய்ச்சியாளர் சுப்புராஜ்.
வெப்ப காலத்தில் அதிகமாக நம்ம பூச்சிகள் அதிகமாக இருக்கிறப்போ நம்ம வந்து ரசாயன கலவையெல்லாம் தெளிக்கிறோம். அது வந்து கட்டாயம் உடலுக்கு பாதிப்பை தான் உண்டு பண்ணும். அதனால் இந்த இந்த மாதிரி நேரத்தில் அந்த பெரிய பெரிய செடிகளை வெயில் படுற இடத்துல வச்சோம்னா அது நிச்சயம் அதுக்கு உண்டான குரோத் இருக்கும். அப்புறம் வெயில் படக்கூடாத சில செடிகள் நிறையா இருக்குது. அதை வந்து நம்ம நிழல் பந்தல் மாதிரி, இந்த பச்சை கலர் நிழல் பந்தல் மாதிரி அதில் நம்ம கீழே வச்சோம்னா அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும்.
வெயிலில் செல்லும்போது மனிதர்கள் குடைபிடித்து செல்வது போல் செடிகளும் வெயிலை தாங்கும் வகையில் தொட்டிகளின் மேற்பரப்பில் ஈரம் தாங்கக்கூடிய வகையில் தேங்காய் நார் கழிவுகளை போட்டு வைப்பது போன்ற பல்வேறு ஆலோசனைகளை கூறுகின்றனர் வேளாண் மற்றும் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள்.
வெப்பநிலையை குறைக்கணும் குறைப்பதற்கு இன்னொரு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈர துணி அல்லது சாக்கு இவைகளை தண்ணீரில் நனைத்து மாடி தோட்டத்தின் வைக்கப்பட்ட செடிகளுக்கு கீழே பரப்பி விடுவதன் மூலமாக அந்த சுற்றுப்புறங்களில் இருக்கக்கூடிய வெப்பநிலை மிகவும் குறைவாக குறைந்துவிடும்.
காய்ந்த இலை சருகுகள் எல்லாம் வந்து வைக்கோல் இதெல்லாம் வந்து வச்சு மூடாக்கு போடுறது மூலமாக அந்த வெப்பநிலையை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதே நேரத்தில் வந்து தண்ணீர் ஈரப்பதத்தையும் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சிக்கும் க செடிகள்.
மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலங்களில் செயற்கை உரங்கள் இடுவதை தவிர்த்து இயற்கை உரங்களான தொழு உரம், மண்புழு உரம் இந்த மாதிரி வந்து இயற்கை உரங்கள் இடுவதனால வந்து அந்த வெயிலோட தாக்கத்துலேருந்து காய்கறிகள் ஓரளவுக்கு ப தப்பிச்சுக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான சத்துக்களும் கிடச்சிக்கும்.
வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்க முடியாதவர்களுக்கு மாடித்தோட்டம் மாற்று வேளாண்மையை ஊக்குவித்திருக்கும் நிலையில் வெயில் காலத்தில் மாடித்தோட்டங்களை முறையாக பராமரித்து பசுமையை ஊக்குவிப்போம். சன் செய்திகளுக்காக பழனியில் இருந்து ஈஸ்வரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.